ஹிந்துயிசம் பல வரலாறுகளும் பல சம்பவங்களும் நம்மள வியப்புல ஆழ்த்துற பல புராணங்களும் கலந்த ஒரு மதம்னே சொல்லலாம். இதுல நம்மள வியக்க வைக்கிற மாதிரியும் நமக்கு நிறைய மெசேஜ் சொல்ற மாதிரியும் நிறைய கதைகள் இருக்கு. அதுல ஒரு கதையை தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். முக்கியமா குறைந்த இந்து மக்களே கேள்விப்பட்டிருந்த ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம், இதிகாசத்துல சொல்லப்பட்ட ஒரு விஷயத்தை தான் இப்ப நாம பார்க்க போறோம். அதுதான் இந்துக்கள்ல இருக்கிற கடவுளான ஒரு கடவுள் சாபத்தின் மூலமா உடம்பு முழுக்க பெண் யோனி, அதாவது பெண் உறுப்புகளை பெற்ற ஒரு கதை இருக்கு. இந்த கதையில யார் யார் இடம் பெற்றிருக்கா அப்படின்னா, Ahalya, கௌதம் அப்படிங்கிற ஒரு முனிவர், கடவுள்களோட மன்னர் இந்திரன். Ahalya ரொம்ப ஒரு அழகான ஒரு பெண்மணி. பிரம்மன் அழகுக்கு அழகு சேர்க்கிற மாதிரி ஒரு சிலையாவே வடிச்சிருந்தான் அகல்யாவை. Ahalya கௌதம முனிவரை திருமணம் பண்ணி ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்திருந்தாங்க. ஒரு முறை இந்திரன் பூலோகத்துல ரொம்ப நேரம் இருக்கும்போது இந்த அழகான பெண்மணிய பார்த்துட்டான். பார்த்து அந்த பெண்ணுடைய அழகுல மயங்கிறது மட்டும் இல்லாம ரொம்ப நேரம் அந்த பொண்ணையே ஃபாலோ பண்ணிட்டு இருந்தான். அப்படி ஃபாலோ பண்ணும்போது அந்த பெண்ணை தான் எப்படியாவது அடைந்தே தீரணும் அப்படிங்கிறதுக்காக கௌதம முனிவர் மாதிரியான உருவத்தை பெற்று அந்த பெண்ணோட உறவு கொண்டாரு. ரெண்டு பேரும் உறவு கொண்டிருக்க வேலையிலேயே உண்மையான கௌதம முனிவர் அந்த இடத்துக்கு வந்துட்டாரு. வந்து பார்த்த மாத்திரத்திலேயே இந்திரனோட லீலைகள் அவருக்கு புரிஞ்சு போச்சு. இதனால கோபம் கொண்ட கௌதம முனிவர் இந்திரனுக்கு ஒரு சாபத்தை கொடுத்தாரு. அதுதான் அவரோட உடல் முழுக்க 1000 வெஜைனாஸ், அதாவது 1000 யோனிகள் இருக்கிற மாதிரியான ஒரு கடும் சாபத்தை கொடுத்துட்டாரு. கடவுள் இந்திரன் இந்த மாதிரி ஒரு கோலத்துல வெளியில எப்படி வர்றது அப்படின்னு அசிங்கப்பட்டுட்டு வெளியில வராமலே இருந்தாரு. கடவுள் பிரம்மன் இதை எப்படியாவது மறுபரிசீலனை செய்ய முடியுமா அப்படின்னு கௌதம முனிவர் கிட்ட கேட்டபோது அதுக்கு மனம் இறங்கி வந்த கௌதம முனிவர் அத்தனை யோனிகளும் கண்களா மாறி போகட்டும் அப்படின்னு சொன்னாரு. அன்றையிலிருந்து 1000 கண்ணுடைய பகவானா இந்திரன் திகழ்ந்தாரு.